புதுவை புதிய பேருந்து நிலையத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி ஆய்வு. புதுவை மறைமலையடிகள் சாலையில் அமைந்துள்ள ராஜீவ்காந்தி அரசு பேருந்து நிலையம் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. புதிய பேருந்து நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்காக விரைவில் திறக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி புதிய பேருந்து நிலையத்தை நேற்று ஆய்வு செய்தார். அவர் பேருந்து நிலைய கட்டிடத்தை முழுமையாக சுற்றி பார்த்தார். அப்போது அதிகாரிகளிடம் சில கேள்விகளை எழுப்ப அதிகாரிகள் அதற்கு விளக்கம் அளித்தனர். சில திருத்தங்களை செய்ய முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டார். ஆய்வின் போது நேரு எம்எல்ஏ, ஸ்மார்ட் சிட்டி திட்ட உயர் அதிகாரி ருத்ரகவுடு, புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, போக்குவரத்து துறை ஆணையர் சிவக்குமார், ஸ்மார்ட் சிட்டி திட்ட தொழில்நுட்ப அதிகாரி ரவிச்சந்திரன், காவல்துறை கண்காணிப்பாளர் ரகுநாயகம், மின்துறை கண்காணிப்பு பொறியாளர் கனியமுது, உருளையன்பேட்டை போலீஸ் சூப்பிரண்டன் கார்த்திகேயன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர்கள் உமாபதி, சீனிவாசன், நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன் உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் பேருந்து நிலைய திறப்பு விழா எப்போது என நிருபர்கள் கேட்டதற்கு விரைவில் என முதல்வர் ரங்கசாமி பதிலளித்தார்.